வெப் கண்டுபிடிச்சிருக்க புதிய கோள். அந்த கோளில் இரவு பகல் மாற்றமே இருக்காதாம். ஏன் அப்படி? நம்மளோட சூரிய குடும்பத்தில் மிகப்பெரிய கிரகம் வியாழன் தான். இது உட்பட நம்மளோட சூரிய குடும்பத்தில் இருக்க ஒவ்வொரு கோள்களையும் தனித்தனியாக விஞ்ஞானிகள் ஆராய முயன்றுட்டு தான் வராங்க. ஆனால் அது மிகவும் சவாலான காரியமாகவே அவங்களுக்கு இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு கோள்களையும் பூமியிலிருந்து பல மில்லியன் தூரம் தொலைவில் இருக்குது. அங்கு விண்கலத்தை செலுத்தி ஆராய்வதும் ரொம்ப கடினமாக தான் இருக்குது. இருந்தாலும் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டுட்டு தான் வராங்க விஞ்ஞானிகள். சில தொலைநோக்கியோட உதவியோட சூரிய குடும்பத்தை தாண்டி வேறு ஏதாவது கிரகம் இருக்கா, உயிரினங்கள் இருக்கா அப்படிங்கிறத விஞ்ஞானிகள் ஆராய்ச்சிட்டு வராங்க. அதில் விஞ்ஞானிகளோட இணைந்து நாசாவோட ஜேம்ஸ் வெப் தொலைநோக்கி முக்கிய பங்காற்றிட்டு வருது. ஜேம்ஸ் வெப் தன்னோட கண்களால் பல மில்லியன் தொலைவில் இருக்கும் கிரகங்களை கண்காணிச்சிட்டு வருது. அதோட செயல்பாடுகள் என்ன அப்படிங்கிறதையும் நமக்கு தெரிவிச்சிட்டு இருக்கு. ஜேம்ஸ் வெப் தொலைநோக்கியோட உதவியால் கருந்துளைகளை பற்றியும் விண்மீன்கள் வெடிப்பு பற்றியும் நம்ம அனுதினமும் கண்டுபிடிச்சிட்டு தான் வந்துட்டுருக்கோம். நிலையில் சமீபத்தில் வாஸ்ப் தேர்ட்டி நைன் பி என்ற கோளை பற்றி ஆராய்ச்சி செஞ்சுட்டு இருந்துருக்காங்க. அந்த கோள் வந்து ஜி வகை நட்சத்திரத்தை சுற்றி வர வாயுக்கள் நிறைந்த ஒரு கோள் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இது பூமியிலிருந்து எழுநூறு ஒளியாண்டுகள் தொலைவில் இருக்குதான். நம்மளோட வியாழன் கிரகத்தை விட ஒன்று புள்ளி மூன்று மடங்கு அளவில் பெரிதாகவும் இருக்குதான். தன்னோட சுற்றுப்பாதை, அதாவது ஜி நட்சத்திரம் அப்படிங்கிறது சூரியனை குறிக்குது. அதை சுற்றி வர முடிக்கிறதுக்கு நாட்கள் எடுத்துக்குதுன்னா எத்தனை நாட்கள் எடுத்துக்குதுன்னா நாலு புள்ளி ஒன்று நாட்கள் எடுத்துக்குது. இந்த கிரகத்தில் இரவும் பகலும் இல்லையா? ஏன் அப்படி? வாஸ்ப் தேர்ட்டி நைன் பி கோளோட ஒரு பக்கம் பகலாகவும் இன்னொரு பக்கம் இரவாகவும் இரு எப்போதுமே இருக்குதான். காரணம் என்ன அப்படின்னா அந்த கோள் வந்து சூரியனை மட்டும்தான் சுற்றி வருதான், தன்னைத்தானே சுற்றி கொள்வது இல்லையா. பூமி தன்னைத்தானே சுற்றுனால தான் நமக்கு இரவு பகல் கிடைக்கிது. அந்த மாதிரி இந்த கிரகம் வெறும் சூரியனை மட்டும்தான் சுற்றி வருது, அதனால் இதில் இரவு பகல் இல்லை அப்படிங்கிறதையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. வாஸ்ப் தேர்ட்டி நைன் பியில் காலை மற்றும் மாலைக்கு இடையான வெப்பநிலை வேறுபாடு உறுதி செய்யப்பட்டிருக்கு. அதுபடி சுமார் மாலை சுமார் முந்நூறு டிகிரி ஃபாரன்ஹீட், அதாவது நூற்றி ஐம்பது டிகிரி செல்சியஸ் வெப்பமாக இருக்குதாம். வெவ்வேறு வேகமூட்டத்துக்கான ஆதாரங்களும் ஆய்வாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுபடி அந்த கிரகத்தில் எப்போதும் காலை பகுதியை விட மாலை பகுதி மேகமூட்டமாக தான் இருக்கும் அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க.